Mayiladuthurai அருகே விசிக நிர்வாகி வெட்டி படுகொலை செய்த சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் குற்றவாளிகளை கைது செய்யக்கோரி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்டோம். யோகேஸ்வரன், அந்த உறவினர்களுடைய பிரதான கோரிக்கை என்ன?
வணக்கம் கோபால். Mayiladuthurai அருகே பட்டவர்த்தி நடராஜபுரம் வடக்கு தெருவை சேர்ந்தவர் ராஜேஷ். இவர் மாற்றுத்திறனாளியான இவர் ஒரு விபத்தில் காலை இழந்து பிளாஸ்டிக் காலானது அவருக்கு பொருத்தப்பட்டுள்ளது. இவர் நேற்று இரவு நடராஜபுரம் பகுதியில் அவர்களுடைய நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். பிறகு அருகில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்குக்கு சென்று இயற்கை உபாதை கழித்து வருவதற்காக சென்றுள்ளார். உபாதை கழித்துவிட்டு திரும்ப வீட்டிற்கு செல்லும் பொழுது மயிலாடுதுறையிலிருந்து பட்டவர்த்தி செல்லக்கூடிய பிரதான சாலையில் ராஜேஷை சில மர்ம நபர்கள் வழிமறைத்து அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிறகு அவர்கள் மறைத்து வைத்திருந்த அருவாளால் ராஜேஷை வெட்டியுள்ளனர். ராஜேஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த மணல்மேடு போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். பிரேதத்தை மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வருவதற்காக 108 ஆம்புலன்ஸை வரவழைத்து ஏற்ற முற்பட்டனர். உறவினர்கள் அங்கு வந்து பிரேதத்தை ஆம்புலன்ஸில் ஏற்றக்கூடாது, உரிய நடவடிக்கை எடுத்த பிறகே ஏற்ற வேண்டும், மோப்பநாயை வரவழைத்து உரிய விசாரணை செய்து உடலை ஏற்ற வேண்டும் என்று கூறினார்கள். இதற்கு அடுத்து நாகப்பட்டினத்திலிருந்து மோப்பநாயானது வரவழைக்கப்பட்டு பிறகு பிரேதமானது 108 ஏற்றப்பட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. இன்று காலை அதே நடராஜபுரம் பகுதியை சேர்ந்த ரஞ்சித் என்பவரை கைது செய்தனர். இவர்கள் உறவினர்கள் ரஞ்சித் மட்டுமே ராஜேஷை கொலை செய்திருக்க முடியாது, நிறைய பேருடன் சேர்ந்துதான் கொலை செய்திருக்க வேண்டும் என்று கூறி அவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து போலீசார் பேச்சுவார்த்தைக்கு பிறகு உறவினர்கள் தற்பொழுது ராஜேஷின் உடலை வாங்கி சென்றுள்ளனர். கோபால்.
நன்றி யோகேஸ்வரன், உங்களுடைய கள நிலவரத்திற்கும் விவரங்களுக்கும் நன்றி.